தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பஞ்சாபிற்கு நிவாரண நிதியாக 60,000 கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று அம்மாநில முதல்வர் பகவந்த் மான் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் வட மாநிலங்களில் இயல்பை விட அதீத கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இதில் பஞ்சாப், உத்தரகாண்ட் உள்ளிட்ட பல மாநிலங்கள் வெள்ளப்பெருக்கில் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் அதற்கான நிவாரண நிதி வேண்டி மத்திய அரசுக்கு பஞ்சாப் முதல்வர் கோரிக்கை வைத்துள்ளார். இதுகுறித்து கடிதம் எழுதியுள்ள பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், 33% அல்லது அதற்கு மேல் பயிர் இழப்பு ஏற்பட்டால் ஹெக்டேருக்கு 17,000 ரூபாய் என நிவாரண நிதி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல ஏக்கருக்கு 6,800 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு சிறிய தொகையை கொடுப்பது விவசாயிகளுக்கு இழப்பீடாக கொடூரம். பயிர்கள் அறுவடை கட்டத்தில் இருந்தால் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு குறைந்தது 50,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஏக்கருக்கு கூடுதலாக 8,200 ரூபாய் மாநில அரசு பங்களித்து விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 15,000 ரூபாயாக வழங்கப்படுகிறது என்று அவர் கூறினார். மேலும் நிவாரண நிதியாக 60,000 கோடி ரூபாய் வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தார். சுமார் 3 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அதனால் அறுவடைக்கு சில வாரங்களுக்கு முன்பு பேரழிவு ஏற்பட்டுள்ளது என்று பகவந்த் மான் தெரிவித்துள்ளார்.